அப்போ எப்போ சாப்பிட்டாலும் முக்கால் வயிறு சாப்பிடணும். ஏன்னா உங்களுக்கு டைஜஷன் வந்து வீக்காக இருக்கும். ஆண் பெண் இரண்டு பேருக்குமே வந்து ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகிடுங்க. இது ஆண்களுக்கு மட்டும் ஆண்மை பிரச்சனைன்னு சொல்லாமல் டீக்கு பதிலாக ஒரு நாள் செம்பருத்தி டீ, மருதம்பட்டை டீ, இப்போ ஆவாரம் பூ டீ, பூக்களுக்கு வந்து இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முருங்கை பூ வந்து பாலில் காய்ச்சி நாட்டு சர்க்கரையில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வந்தாங்கன்னா ப்ராசஸ் பண்ண உணவுகளோ பிஸ்கெட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது மூணும் வந்து குறிப்பாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸு.
யோகம் விலாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வைத்தியர் கனகராஜன் வணக்கங்க. இப்போ நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னா தகடூர் ஆதியன் ஐயா இருக்கார். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் எரிச்சல் அல்லது பார்த்தீங்கன்னா நான் நடக்கிறதே தெரியல, வானத்தில் மிதக்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி இந்த கால் சார்ந்த பாதிப்புகளுக்கு எது மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்?
ஐயா, இது உணவுகள் மட்டும் எடுத்துக்கிட்ட மட்டும் போதாது. இதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு சில டிப்ஸை வந்து சொல்கிறேன், வழிமுறைகள் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து diabetic neuropathy என்று சொல்லுவாருங்க. அந்த பாதங்களில் ஏற்படக்கூடிய அந்த நரம்புகளோட பாதிப்புனால இந்த நரம்புகள் வந்து செயலிழக்குது. அதனால் வந்து அது உணர்வு வந்து தெரியல. இது ஃபீட் நம்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு விதமான ஊறுற மாதிரி இருக்கும், டிங்லிங் சென்சேஷன் சொல்லுவாங்க. அப்புறம் குத்துறது, ஷார்ப் பெயின்னு சொல்லுவாங்க. அதை காலில் வந்து ஆணி அல்லது ஊசி குத்துனால் போகிற ஒரு வலி வந்து ஏற்படுறது. இன்னொன்று எனக்கு கால் வந்து எதுவுமே எனக்கு சென்சேஷனே இல்லை, கால் தரையில் வச்சாலும் அந்த மண் எல்லாம் வந்து எனக்கு உறுத்துறது கூட தெரிய மாட்டேங்குதுன்னு சில பேர் சொன்னாங்க. சின்ன சின்ன கல்லோ இல்லை மண்ணோ தாங்கினா கூட எனக்கு ரொம்ப வலியாக தெரியுது, நீங்கள் சொல்ல மாதிரி அந்த உச்சந்தலை வரைக்கும் வலியேறுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
உச்சந்தலை வரைக்கும் வலியேறுது.
இது எல்லாத்துக்கும் என்ன பண்ணாங்கன்னா கோவக்காய் ஒரு அற்புதமான ஒரு பொருளுங்க. இந்த கோவக்காய் வந்து அவங்க கூட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை பச்சையாக கூட சாப்பிட்லாம்.
சரி.
இந்த கோவக்காய்க்கு வந்து அந்த நரம்பு நாளங்கள் இருக்கக்கூடிய அந்த நச்சுகளை நீக்கிறதுக்கு உண்டான நல்ல ஒரு மருந்து. இதை வந்து பார்த்திங்கன்னா அக்கின்னு சொல்லக்கூடிய ஹெர்ப் ஜாஸ்டர்னு சொல்லக்கூடிய ஒரு நோய்க்கும் வந்து இதை சாப்பிடும் போது அந்த கிருமி வந்து வெளியேறதை நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்கோம்.
ஓஹோ.
அந்த கீரையும் வந்து நம்ம பருப்பில் வந்து கடைஞ்சி சாப்பிட்லாம். கோவை இலையை வந்து இது வந்து ஒரு வழிமுறைங்க உணவில். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாத சிகிச்சைன்னு ஒன்று பண்ணலாம்.
சரி.
ரெஃப்ளெக்ஸாலஜி இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. அங்கே பக்கத்தில் யாரோ இருக்கிற இடத்துல செஞ்சுக்கலாம். இல்லை வீட்லேயே நான் என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு டப்பு வந்து எடுத்துக்கிட்டு அதில் வித விதப்பான தண்ணீர் போட்டு ஒரு கைப்பிடி வந்து கல்லுப்பு போட்டு காலை வந்து முழங்கால வரைக்கும் தண்ணியில் வந்து முங்கி வைக்கலாம். அது பேர் ஃபுட் பாத்துன்னு சொல்லுவாங்க இயற்கை மருத்துவத்தில்.
ஓ.
இது மட்டும் இல்லாமல் எப்சம் சால்ட்டுன்னு சொல்லி கடையில் கிடைக்குங்க, மெடிக்கல் ஷாப்ஸில் கிடைக்கும், இந்த பியூட்டி பார்லருக்கு உண்டான பொருள் விற்கக்கூடிய கடைகளையும் கிடைக்கும்.
ம். சரி.
இதோட கெமிக்கல் நேம் வந்து மெக்னீஷியம் சல்ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. மெக்னீஷியம் சல்ஃபேட் இது எப்சம் சால்ட்டுன்னு சொன்னால் கடையில் கிடைக்கும்.
Magnesium sulphate.
இது வந்து ஒரு 20 கிராம் வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு இதை போட்டு இதை வந்து காலில் வச்சுருந்தாங்கன்னா காலில் நல்ல சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
ம். ஓகே.
இது வந்து மெக்னீஷியம் குறைபாடு உள்ளவங்களுக்கும் கால் கிராம்ஸ் வந்து ஏற்படும், அதுவும் இதில் வந்து ரிலீஃப். இது ஒன்று செய்யலாங்க. அடுத்து நல்ல காலுக்கு வந்து அவங்க நல்லா மசாஜ் கொடுக்கலாம். இது எப்படி செய்யலாம்னா, வீட்டில் இருக்கிற நல்ல எண்ணெயில் கொஞ்சம் சூடம், அதில் கற்பூரம் அது போட்டு கொஞ்சம் லைட்டாக வார்ம் ஆனதுக்கப்புறம் காலில் வந்து அப்ளை பண்ணலாம்.
ம். ஓகே.
இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெயிலையும் இந்த வந்து சூடத்தை போட்டு கொஞ்சம் வார்ம் பண்ணிவிட்டு காலில் அப்ளை பண்ணலாம்.
சரி.
இல்லைனா கடைகள் வந்து கற்பூராதி தைலம் சொல்லி கிடைக்கும், அதை வந்து போட்டு நல்ல காலுக்கு வந்து மசாஜ் கொடுக்கும்போது நல்ல சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இந்த கால் மத மதப்பு எரிச்சல் இது வந்து எல்லாமே குறையுங்க.
சரி ஐயா. இப்போ கோவக்காயின்னு சொன்னீங்க. இப்போ கோவக்காய் கிடைக்கல அப்படின்னா கோவைக்கு அந்த இலையை சமைச்சு சாப்பிட்லாங்களா?
கோவை கீரையும் சாப்பிட்லாங்க கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
பருப்பில் கடைஞ்சி சாப்பிட்லாம். சரிங்க ஐயா. சரி, இப்போ அடுத்து இன்னொரு சந்தேகம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் அந்த சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா கண் பார்வை வந்து குறையுது. இப்போ அதுக்கு எது மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கலாம்?
ஐயா, கண் பார்வை வந்து குறையிறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுது.
சரி.
ஸோ விட்டமின் ஏ நிறைந்த பப்பாளி இருக்குது. பப்பாளி வந்து ஒரு 2 ஸ்லைஸ் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து சாப்பிட்லாம்.
சரி.
சுகர் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க டயபெட்டிக் பீப்புள். அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் வந்து அவங்க கொடுக்கணும்.
சரி.
அதே மாதிரி ஐ வாஷ் கப்புன்னு சொல்லிட்டு ஒரு கப்பு விற்கும் ஃபார்மசிஸில். அந்த கப்பில் வந்து நார்மல் சுத்தமான தண்ணியை ஊற்றிட்டு கண்ணை வந்து முழிச்சு முழிச்சு திறக்கிறதுனால கண்ணில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்ட்ரெயின் வந்து குறையும்.
ம்.
இன்றைக்கி எல்லாருமே பார்த்திங்கன்னா computer, mobile, laptops, pad, iPad இப்போ நிறைய பொருட்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இவங்க நேரத்தில் வந்து தூங்கணுங்க, அந்த தூக்கத்தை வந்து கொடுக்கணும்.
ம்.
அப்புறம் கண்ணொளி தைலம்னு சொல்லி கிடைக்கிது. இந்த கண்ணொளி தைலத்தை வந்து விட்டுட்டு வந்தாங்கன்னா அதில் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள்லேருந்து அவங்க முழுமையாக வந்து குணமடையலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க.
சரி.
ரெட்டினால வந்து பாதிப்பு ஏற்படுது. ஸோ இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதியில் ஏற்படக்கூடிய பாதிப்பை வந்து இந்த கோவக்காய் ஏற்கனவே சொன்னது போல் அந்த கோவக்காய் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் நிறைய கீரை வகைகளை வந்து எடுத்துக்கணும்.
சரி.
இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரியான கீரைகளை உடல் கண்ணுக்கு வந்து நிறைய பேர் எரிச்சல் இருக்குது, கண்ணில் வந்து சூடாக இருக்குன்னு சொல்லுவாங்க. வெந்தயக்கீரை இது வந்து சாப்பிடும் உடல் சூட்டு எந்த நிற்கும். பொன்னாங்கண்ணி கீரை இந்த மாதிரியான கீரைகள் சாப்பிடும்போது உடலுக்கும் நல்லது, குளிர்ச்சியை தரும், கண்களுக்கும் குளிர்ச்சியை தரும். லிவர் ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியமாக பேணி காக்கணுங்க. இந்த லிவர் ஹெல்த்தை பேணி காத்தாலே கண்ணுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கும்.
ம்.
இந்த கண்ணில் கேட்ராக்ட் வந்து வரத்துக்கு வந்து தடுக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐ வாஷ் கப்பில் வந்து ஒரு டம்ளர் தண்ணிக்கு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் திருவிழா சூர்ணத்தை வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி அதால் கண்ணில் கழுவுனா அந்த கண்ணில் ஏற்படக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன்ஸு, அந்த ட்ரைனஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆகும்.
ம். ம். சரியா, ரைட்டுங்க ஐயா. சரி, அடுத்து மூணாவதாக இன்னொரு சப்ஜெக்ட்டுக்கு நான் வரேன்.
சொல்லுங்கள்
அதாவது என்னுடைய ரிலேட்டடான கொஷின். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி வந்துருச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது. இப்போ அதில் இருந்து அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு அல்லது மீண்டு வர்றதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா?
ஐயா. ஆண் பெண் இரண்டு பேருக்குமே வந்து ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகிடுங்க. இது ஆண்களுக்கு மட்டும் ஆண்மை பிரச்சனைன்னு சொல்லாமல் டயபெட்டிஸ்னால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்படக்கூடிய நரம்பில் ஏற்படக்கூடிய பலகீனம், ஹார்மோன்ஸில் இருக்கக்கூடிய இம்பேலன்ஸ்.
ம். ம். பலவீனம்.
இதுக்கு வந்து என்ன செய்யலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய விட்டமின்ஸ் வந்து இப்போது மருத்துவர்களை பார்த்தீங்கன்னா B complex multi vitamin, multi mineral டேப்லெட்ஸ்லாம் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அதுக்கு பதிலாக இவங்க என்ன எடுக்கலாம்னு சொல்லிங்கன்னா, அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய அமுக்கரா சூர்ணம் வந்து இவங்க வந்து நைட்டு வந்து தூங்க போகும்போது ஒரு ஸ்பூன் வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு தசைகளுக்கு நரம்புகளுக்கு உண்டான சத்துக்கள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முருங்கைப்பூ வந்து லேகியமாகவும் கிடைக்குது. முருங்கைப்பூ வந்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிடும் பொழுது இவங்களுக்கு வந்து அந்த டெஸ்டோசின் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பலம், ஸ்டெமினா கிடைக்குது. பெண்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய இந்த வெள்ளைப்படுதல், அவங்களுக்கு இந்த முருங்கைப்பூ வந்து பாலில் காய்ச்சி நாட்டு சர்க்கரையில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த வெள்ளைப்படுதலும் வந்து நீங்குது.
சரி.
பர்னிங் மைக்ரோட்ரேஷன் சொல்லக்கூடிய இந்த மூத்திரையில் ஏற்படக்கூடிய, நீர்த்தாரையில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு வந்து நன்னாரி.
சரி.
இப்போ ப்ரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சில மருத்துவ முறைகள் வந்து பார்த்திங்கன்னா நன்னாரியை வந்து மருந்துகளாக வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த நன்னாரியை எடுத்துக்கும் போது இந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ப்ரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் அந்த பாதிப்புலேருந்தும் அவங்க வந்து தங்களை தற்காத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த நரம்புகளுக்கு உண்டான அந்த பலமும் கிடைக்குது, வீரியமும் கிடைக்குது.
சரி.
குறிப்பாக அவங்க நட்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்துக்கணுங்க.
ம். பருப்பு வகைகள்.
பருப்பு, ஆமாம், நட்ஸு, அந்த பாதாம், அக்ரூட்டு இந்த மாதிரியான கொஞ்சம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு உடம்புக்கு அந்த ஸ்டெமினா வந்து கிடைக்கும். மெக்னீஷியம், ஜிங்க் இது எல்லாமே வந்து நட்ஸில் வந்து ஆல்மண்டு, ரைசின்ஸ்னு சொல்லக்கூடிய பாதாம், வால்நட்டு, முந்திரி திராட்சை இதில் எல்லாத்துலேயுமே நல்லா மிகுந்திருக்கு. இது ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு அதுக்கு உண்டான பலம் வந்து கிடைக்கும்.
கிடைக்கும்.
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடலாம்.
சரி.
மட்டன் சூப் வந்து எடுத்துக்கலாம். முட்டை வெள்ளை கருவு மட்டும் அவங்க எடுத்துக்கலாம்.
சரி.
அதே போல் ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸில் வந்து இந்த டெஸ்டோஸ்டினுக்கு உண்டான நல்ல சத்துக்கள் வந்து இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து
ம்.
இது கடல் சார்ந்த உணவுகளில் வந்து இருக்குது. ஸோ அதையுமே அந்த அவங்க எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கும் போது அவங்களுக்கு இது எல்லாமே ஹார்மோன்ஸ்லாம் பேலன்ஸ் ஆகி அவங்க நல்ல வீரியமோட ஆக்டிவாக வந்து இருக்கலாம்.
ஆக்டிவா இருக்கு. சரிங்க ஐயா. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ உணவு முறையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு ட்ரெண்டு மாறிட்டு வருது.
ம்
எல்லாருமே வந்து இப்போ சிறுதானிய உணவுகளுக்கு மாறிட்டாங்க.
ம்
இப்போ இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க சிறுதானியத்தில் எதெல்லாம் அதிகம் எடுத்துக்கலாம்?
ஐயா, இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலான்றதோடு நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லா உணவுகளையும் வந்து சரிவிகிதமாக வந்து எடுத்துக்கணும்.
சரி.
அன்னன்னைக்கே உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த வருமான மார்க்கெட்டில் என்ன கிடைக்குதோ அதை வந்து காய்கறிகளை வந்து பயன்படுத்துங்க.
சரி.
உங்களோட தாய் தந்தையர், உங்களோட முன்னோர்கள் என்ன விதமான காய்கறிகளை வந்து பயன்படுத்துகிறாங்களோ, உங்களை சுற்றி உங்கள் மார்க்கெட்டில் என்ன காய்கறிகள் கிடைக்குதோ அதை வந்து சுழற்சி முறையில் ஒரு நாள் ஒரு காய்கறிகளை வந்து சாப்பிடுங்க. குறிப்பாக வந்து நீர்ச்சத்து நார்ச்சத்து உள்ள காய்கறிகளை எடுத்துங்க.
ம்.
இப்போ அடுத்து நீங்கள் அந்த ஆண்மைக்கு பற்றி கேட்டீங்க, அப்புறம் என்ன சிறுதானியங்களை வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி கேட்டீங்க.
ஆமாம்.
ஸோ இதுக்கு பலம் சேர்க்கக்கூடியது வந்து ரெண்டு பொருள். ஒன்று கருப்பு கவுனி, இன்னொன்று மாப்பிள்ளை சம்பா.
ம். சரி.
இந்த கருப்பு கவுனி வந்து நைட்டு 8 மணி நேரம் ஊற வச்சு காலைல வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல anti oxidant, anti inflammatory, anti cancerous property இந்த கருப்பு கவுனிக்கு வந்து உள்ளது.
சரி.
அதாவது இளம் வயதுனா உள்ளவங்களை வந்து மாப்பிள்ளை சம்பா வந்து பயன்படுத்தலாம். இது அதிக புரதச்சத்துக்கள் வந்து புரோட்டீன் வந்து அதிகம். இது வந்து டெஸ்டோஸ்டின் ஃபங்க்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதனால தான் பேருக்கு அதுக்கு மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளை சம்பா.
மாப்பிள்ளை சம்பா.
அடுத்து கருப்பு கவுனி. கருப்பு கவுனி வந்து எல்லாரும் ஆண் பெண் இருபாலும் யூஸ் பண்ணலாம். எந்த வயது வந்து யூஸ் பண்ணலாம்.
சரி.
கொஞ்சம் செரிமான கோளாறு உள்ளவங்களுக்கு வந்து கம்மியான அளவு பயன்படுத்துறது நல்லது.
நல்லது. ம்.
கருப்பு கவுனி வந்து ஃபோர்பிடன் ரைஸ் என்று சொன்னார்கள் சீன தேசத்தில் ஒரு காலத்தில்.
ம்.
வெறும் ராஜாங்கள் அரச குடும்பத்தினார் மட்டும் பயன்படுத்த வேண்டும். அப்போ அவ்வளோ அதில் வந்து அவ்வளோ நன்மையான விஷயங்கள் வந்து இருக்குது. ஆயுளை கூட்டக்கூடிய வல்லமை வந்து அந்த கருப்பு கவுனிக்கு வந்து இருக்குது. இதில் 3 ப்ராப்பர்ட்டி அதுக்கு உண்டுங்க. ஒன்று ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக உள்ளது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, தசைகள் உடம்புகளில் ஏற்படக்கூடிய அந்த இறுக்கங்களை வந்து போக்கக்கூடியது, நல்ல மெக்னீசியம் அதில் கண்டென்ட் அதிகமாக இருக்குது.
சரி.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டி, கேன்சரை வந்து தடுக்கக்கூடிய காரணிகள் அதில் இருக்குது.
காரணிகள் அதில் இருக்குது. சரி.
ஸோ இந்த கருப்பு கவுனியை வந்து நல்லா 8 மணி நேரம் ஊற வச்சு வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்டா போதுங்க. காலைல கஞ்சியாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஒரு சாதமாகவும் வடித்து கூட சாப்பிட்லாம், இல்லை கூலாக சாப்பிட்லாம்.
சரி.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிச்சடி சம்பான்னு சொல்லிட்டு ஒரு ரைஸ் இருக்குங்க, வகை இருக்குது.
ரைஸ்.
அதையும் வந்து அவங்க வந்து சாப்பிட்லாம்.
சரி.
அடுத்து சீரக சம்பான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நம்ம முதல்ல இப்போ தான் வந்து பாசுமதி ரைஸ் பண்ணுறோம் பிரியாணிக்கு.
பாசுமதி.
இதை வந்து ஒரு வெஜிடபிள் புலாவாவோ இல்லை வெஜிடபிள் பிரியாணியாவோ இல்லை ஒரு நான்வெஜ் ஆகும் போது இந்த ரைஸ் வந்து அரிசியை வந்து பயன்படுத்தி இது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ள அரிசி வகையில் வரும்.
அரிசியில். சரி.
ஸோ இதை வந்து அவங்க பயன்படுத்தலாம். இந்த 3 அரிசி சிறுதானியத்தில் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து மினரல்ஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ இந்த ஆண்மை கோளாறு கம்மியாக இருக்கவங்க வந்து வாரத்தில் 2 நாள் மாப்பிள்ளை சம்பா அல்லது கருப்பு கவுனி பயன்படுத்திட்டு மற்ற நாள்களில் வரகு, திணை இந்த மாதிரி பயன்படுத்தலாம்.
ஓகே.
யாருக்கு வந்து மலச்சிக்கல் இருக்கோ அவங்க கம்பு பயன்படுத்தலாம்.
சரி.
சில குடல் சார்ந்த வியாதி உள்ளவங்களுக்கு கம்பு பயன்படுத்த வேண்டாம். ஸோ உங்கள் அவரவர்களோட அனுபவத்துக்கு தகுந்தவாறு சிறுதானியங்களில் ஒரு நாளைக்கு ஏதேனும் ஒரு சிறுதானியம், இன்றைக்கி கம்பு, நாளைக்கு வரகு, அடுத்த நாள் ஒரு மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளை வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி.
அரிசியை வந்து தவிர்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்களே, தவிர்க்கலாமா? அரிசி வந்து கார்போஹைட்ரேட் கொஞ்சம் தேவை பிரெயினோட ஃபங்க்ஷனுக்கு, கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் காய்கறிகளை அதிகமாக சேர்த்துங்கன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
சரி, ஓகே. ஐயா, இன்னும் ஒரு சின்ன சந்தேகம். அதாவது சுகர் பேஷண்ட்டு என்னெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம்?
ஐயா, டயபிட்டிஸ் உள்ளவங்களுக்கு வந்து என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய விஷயம் இருக்குது.
ஆமாம்.
என்ன சாப்பிடலாம் நான் சொல்கிறேன். அது மூலமான ஒரு கேள்வி கேட்டீங்க. நிறைய நார்ச்சத்து நீர்ச்சத்து உள்ள காய்கறிகள், சவுச்சவு, நூக்கல், பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரி ஏதோ உங்களுக்கு பிடிக்காத விட்டுலாம். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் மீதியெல்லாம் அவங்க சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கமலா ஆரஞ்சு அவங்க சாப்பிட்லாம், ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்லாம், 2 ஸ்லைஸ் வந்து பப்பாளி சாப்பிட்லாம்.
சரி.
உடம்புல இப்போ கோடை காலத்தில் வந்து ஏற்படக்கூடிய எலக்ட்ரோலைட் லாஸ்க்காக வந்து 2 வாட்டர் மெலன் சாப்பிட்லாம். ஏன்னா அது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ளது.
சரி.
அந்த ஏற்படக்கூடிய அந்த பதற்றம், அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்து அதை போக்குவரத்துக்கு வல்லமைப்படுத்துது. அப்புறம் சில பேருக்கு வந்து லோ சுகர் ஆகும். லோ சுகர் ஆகும்போது ஒரு ஆஃப் ஆப்பிள் சாப்பிடலாம், தப்பு கிடையாது.
சரி.
சில பேருக்கு வந்து ஹார்ட் பலகீனம் இருக்கும், அப்பப்போது ஒரு ஆஃப் மாதுளை வந்து சாப்பிட்லாம். அப்போ பழ வகைகளை இது மட்டும் அவங்க எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதுக்கு அடுத்து அவங்க சாப்பிடக்கூடாத 3 பழங்கள், இது இங்கே பாயிண்ட் அவுட் பண்ணணும், இல்லை மறந்துடுவாங்க.
சரி. நிச்சயமா.
மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இது மூணும் வந்து குறிப்பாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸு முற்றிலும் தவிர்க்கணும்.
சாப்பிடக்கூடாது.
அப்போ எப்போ சாப்பிட்டாலும் முக்கால் வயிறு சாப்பிடணும். ஏன்னா உங்களுக்கு டைஜஷன் வந்து வீக்காக இருக்கும், முக்கால் வயிறு சாப்பிடலாம். அப்போ இடைவேளை உணவுகள் அப்படின்னா என்னெல்லாம் சாப்பிடலாம்? நான் பிஸ்கெட் சாப்பிடலாம், பன்னு சாப்பிடலாமான்னு கேட்பாங்க. என்ன சாப்பிடலாம் அப்படின்னா ஒரு வெஜிடபிள் சூப், ஒரு மட்டன் சூப்.
சரி.
அப்போ எப்போ சாப்பிட்டாலும் முக்கால் வயிறு சாப்பிடணும். ஏன்னா உங்களுக்கு டைஜஷன் வந்து வீக்காக இருக்கும். ஸ்ப்ரவுட்ஸ், முளைக்கட்டிய பயிர்கள், தானிய வகைகள், இதை வந்து ஊற வச்சு ஸ்டீம் பண்ணி தாளிப்பு செய்து அவங்க சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா அவங்க வேறு மெத்தட்ஸ் ஏதாவது சாப்பிட்டு பழக்கம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அவங்க ஸ்ப்ரைட்ஸு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி போட்டு ஒரு மிக்சிங்காகவும் அவங்க எடுத்துக்கிட்டு வரலாம். இதெல்லாம் குறிப்பாக அவங்க சால்ட் பெப்பர் கொஞ்சம் போட்டு எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது பழ சாறுகளை வந்து மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா லெமன் ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த நான் சொன்ன பழங்களை வந்து அவங்க வந்து மென்று சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நான்வெஜ்ஜில் என்ன எடுத்துக்கலாம், எவ்வளோ எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா 100 கிராம் எடுத்துக்கலாம், வாரம் ஒரு முறை.
ம். சரி.
அப்போ வாரம் 2 முறை சாப்பிட்னா 50 50 கிராம் மட்டும் எடுத்தால் போதுமானது. முட்டையில் வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்டிங்கன்னா போதும். நீங்கள் சிக்கன் சாப்பிட்லாம், மட்டன் சாப்பிட்லாம், ஃபிஷ்ஷு சாப்பிட்லாம், எல்லாமே 50 கிராம். உங்களுக்கு கொலஸ்ட்ராலுக்கெல்லாம் வேறு ஏதாவது பாதிப்பு இருக்கலாம். உங்கள் மருத்துவ ஆலோசனை எது வேணான்னு சொன்னாரோ அதை தவிர்த்துட்டு இப்போ நம்ம சொன்ன எல்லா பொருளையும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம்.
இன்னும் ஒரு சின்ன டவுட்டு, இது நீங்கள் சொன்னதுனால பிஸ்கட்டு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க
இன்றைக்கி சுகர் பேஷண்ட்டெல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து நிறைய, ஏன்னா நான் சுகர் பேஷண்ட் இருக்கிற வீட்டுக்கெலாம் போகும்போது நிறைய பிஸ்கட் ஐட்டம் தான் அடுக்கி வச்சுருக்காங்க. நான் டீ சாப்பிடும்போது ஒரு 4 பிஸ்கட் மட்டும் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியான வழிமுறையா?
ஐயா, இப்போ நம்ம நிறைய பதிவுகளை வந்து சொல்லியிருக்கோம், நம்ம ஷார்ட்ஸ்லேயே நிறைய சொல்லியிருக்கோம். டீக்கு பதிலாக ஒரு நாள் செம்பருத்தி டீ, ஒரு நாள் மருதம்பட்டை டீ, ஒரு நாள் வந்து ஒரு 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 உறுப்புகளுக்கு வந்து இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ ஆவாரம் பூ டீ, அவங்களுக்கு சுகர் பேஷண்ட் வந்து ஸ்கின்ல கொஞ்சம் ரேஷஸ் மாதிரி கிரியேட் ஆகும். அப்போ ஆவாரம் பூ டீ சாப்பிடும்போது இந்த மாதிரி அந்த டீயோட சேர்த்து இவங்க வந்து ஸ்ப்ரவுட்ஸ், சுண்டல், கருப்பு சுண்டல் இல்லை வெள்ளை சுண்டல், இதை வந்து இல்லை ஸ்ப்ரவுட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த முளைக்கட்டிய பயிர்கள், இதை வந்து ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்கய்யா, ரொம்ப சிறப்பு.
ம். ம். ரொம்ப சிறப்பு.
இல்லை சில பேர் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு, அப்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆகுது நீங்கள் ஒரு சமோசா அப்படின்னா அதில் ஸ்டஃப்டு வெஜிடபிள் அந்த மாதிரி இருக்க மாதிரியான வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே.
ஸோ பிஸ்கெட்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து இயற்கையாக வீட்டில் உங்கள் கிச்சனில் என்ன சமைச்சு சாப்பிட முடியுமோ அந்த பொருட்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு வெஜிடபிள் சலாடை சாப்பிட்லாம்
ம். ஓகே.
பிஸ்கெட் பதில். ஒரு ஃப்ரூட் சலாடு வந்து நான் இப்போ சொன்னக்கூடிய ஃப்ரூட்ஸில் ஏதாவது ஒரு ஹாஃப் ஃப்ரூட் வந்து அந்த டைம் பசிக்கும் போது இல்லை வெளியில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பயணப்படும் போது இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ குடும்ப அளவுக்கு ப்ராசஸ் பண்ண உணவுகளோ பிஸ்கெட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ரொம்ப சிறப்புங்க ஐயா.
நல்லதுங்க,
ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்தீங்க.
நல்லது,
நேயர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா பார்த்தீங்கன்னா எல்லாருமே எளிய முறையில் அவங்கவுங்க வீட்டில் செஞ்சு சாப்பிடக்கூடிய வழிமுறையில் மருத்துவம் இல்லாமல் உணவு முறையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இது எல்லாருக்கும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். இதை கீழே நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க. அதெல்லாம் எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். உங்களுக்கு தேவையான அதிகப்படியான தகவலை கொடுக்கறதுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஐயா, இவ்வளோ நேரம் ஒரு நல்ல தகவலை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.